இன்றைக்கு ஏறத்தாழ மக்கள் விரும்பி பார்க்கும் அத்தனை சேனல்களையும் சுமார் 150க்கும் மேற்பட்ட சேனல்களை 200 ரூபாய் அதிகபட்ச கட்டணத்தில் வழங்கி கொண்டிருக்கிறோம். இப்படி பார்த்தீங்கன்னா ஸ்டார் டிவியை எடுத்துக்கிட்டிங்கன்னா இன்றைக்கு அவர்கள் 69 ரூபாவுக்கு அவங்களுடைய பொக்கையை வழங்குகிறார்கள். பழைய முறைப்படி பார்த்தீங்கன்னா அரசு கேபிள் டிவி அவர்களுக்கு 2 கோடி ரூபா கொடுத்துருக்கோம். டிசிசிஎல் அவர்களுக்கு 1.25 கோடி ரூபா கொடுத்துருக்கோம். எஸ்சி நிறுவனம் 1.5 கோடி ரூபா கொடுத்துருக்கோம். விகே டிஜிட்டல் 1 கோடி ரூபா கொடுத்துருக்கோம். இதர நிறுவனங்கள்லாம் சேர்த்து 2 கோடி ரூபா கொடுத்துருப்பாங்க. மொத்தமே 7 கோடி ரூபாய் மட்டுமே ஸ்டார் இந்தியா நிறுவனத்திற்கு செலுத்தி பார்த்த சேனல்களை இன்று மக்கள் ட்ராயினுடைய புதிய கட்டண விகிதப்படி மக்கள் பார்ப்பதாக இருந்தால் அதற்கு 74 கோடி ரூபாய் கட்டினா மட்டும்தான் பார்க்க முடியும். எங்கே இருக்குது 7 கோடி, எங்கே இருக்குது 74 கோடி எங்கே இருக்குது? ஆகவே பொதுமக்களுக்கு வந்து இன்றைக்கு 200 ரூபாய்க்கு நாங்கள் வழங்கி கொண்டிருக்கிற 150 கட்டண சேனல்களை தனித்தனியாக பொதுமக்கள் பார்க்க வேண்டும் என்றால் 600 + GST என்கிற வகையில் தான் பார்க்க முடியும் என்கிற நிலை இந்தியா முழுவதுக்கும் ஏற்படுத்தப்பட்டுள்ளது. இதை நாங்கள் இந்த கூட்டமைப்பு சார்பாக வன்மையாக கண்டிக்கிறோம். வருகிற 24ஆம் தேதி இந்தியாவில், அதாவது மத்திய அரசின் கவனத்தை ஈர்க்கக்கூடிய அளவில் தமிழகம் மட்டுமல்லாமல் கேரளம், ஆந்திரா, தெலுங்கானா, கன்னடம் போன்ற அனைத்து தென் மாநிலங்களும் மட்டுமில்லாமல் வட இந்திய மாநிலங்களும் உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம், டெல்லி உட்பட அனைவரும் ஒரு நாள் வேலை நிறுத்தம் காலை 6 மணி முதல் இரவு 10 மணி வரை பொதுமக்களுக்கும் மத்திய அரசுக்கும் தெரிவிக்க வேண்டிய அடையாள ஒளிபரப்பு நிறுத்த போராட்டத்தை அறிவித்துள்ளோம். தமிழகத்திலுடைய 29,000 கேபிள் டிவி ஆபரேட்டர்கள் பல்வேறு 16க்கும் மேற்பட்ட எம்ஓசோக்கள் வழியாக தொழில் செய்து வருகிறோம். 1 கோடி இணைப்புகளை வழங்கி வருகிறோம். இந்த விஷயங்கள் காரணமாக எங்களுடைய கேபிள் டிவி நெட்வொர்க்கில் இருந்து ஓடக்கூடிய ஏகதேசம் 1 கோடி இணைப்புகள் அன்றைக்கு ஒளிபரப்பாகாது. அந்த போராட்டத்திற்கு கூட இந்த அரசு, மத்திய அரசு செவிச்சாய்க்கவில்லை என்றால் அடுத்த மாதம் 10ஆம் தேதி, பிப்ரவரி 10ஆம் தேதி பெருந்திரளாக தமிழக கவர்னர் மாளிகையை நோக்கி பேரணியாக சென்று முற்றுகையிடுவோம் என்று அறிவிக்கிறோம். இது நாங்கள் மட்டும் இல்லை, இந்தியாவில் உள்ள அனைத்து கேபிள் டிவி ஆபரேட்டர்கள், அனைத்து எம்ஓசோக்கள், அனைத்து பிராட்காஸ்டர், ஆக மொத்தம் அனைத்து செக்டாருமே இந்த டிராயினுடைய இந்த திட்டம் அவசர கோலத்தில் பண்ணப்பட்டதுனால இதை ஒத்தி வைத்து கொஞ்சம் சற்றே மாற்றி அமைத்து செய்ய வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கோரிக்கையாக இருக்கிறது. அது மட்டுமல்ல, இந்த GST வரி 18% விழுக்காடு என்பது திரைப்படத்துறையினருக்கு கூட 28% இருந்த கேளிக்கை வரி 18%ஆகவும், 18% இருந்த கேளிக்கை வரி 10%ஆகவும் 8%ஆகவும் மாற்றி அமைக்கப்பட்டது. இது பெரும்பான்மையானோர் இந்தியாவில் உள்ள அனைவரும் மாதம் மாதம் கட்டணம் செலுத்தும் போதும் 300 ரூபாய் 600 ரூபாய் கட்டணம்னா 18% GSTனா எவ்வளோ வருது பாருங்கள். சாதாரண இல்லத்தரசிகளின் பட்ஜெட்டை காலியாக்கக்கூடிய திட்டம் இது. மொத்தத்தில் இந்த டிராயுடைய திட்டம் பெரிய கார்பரேட் கம்பெனிகளுக்கு வகை வழிவகுத்து அவர்களுக்கு பணத்தை சம்பாதித்து கொடுப்பதற்கான திட்டமாக தான் அடிப்படையான பொதுமக்களும் கன்சியூமர்களும் நாங்களும் எம்எஸ்ஓக்களும் அனைவரும் பார்க்கிறோம். கட்டண சேனல்கள் எல்லாம் இதுக்கு முன்னாடி ரேட் வந்து குறைவாக தான் இருந்தது. ட்ராய் விரித்த பிறகு அவர்கள் வந்து அதிகபட்ச விலையை நீங்கள் நிர்ணயங்கள் என்று கேட்டபோது அனைத்து சேனல்களும் உயர்மட்ட அமௌண்ட் 19 ரூபாய் என்பதை நிர்ணயித்திருக்கிறது. எங்களுடைய போராட்டத்துடைய முக்கிய காரணம் ட்ராய் இந்த கட்டண சேனல்களை கட்டுப்படுத்த வேண்டும்.
அனைத்து சேனல்களையும் 5 ரூபாய்க்கு கீழாக கொடுக்கணும். அவ்வளோதான் மெயின் கோரிக்கை. ஏன்னு கேட்டால் வரேன். அது ஏன்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த 19 ரூபா வந்து எல்லாருமே 19 ரூபா வச்சா அதிக கட்டணமாயிருது. இதை குறைக்கணும்னு உள்ளது எங்களுடைய முதல் கோரிக்கை. ரெண்டாவது வந்து நாங்கள் சொல்கிறது வந்து 5 ரூபா வச்சா எல்லா சேனலும் உங்களுக்கு பார்க்கக்கூடிய ஒரு நிலைமையில வரும். ஒரு சேனலுக்கு தூர்தர்ஷனுடைய அனைத்து சேனல்களையும் கட்டாயமாக இலவசமாக காண்பிக்க வேண்டும் என்று கிடுக்குப்பிடி போட்ட ட்ராய் இதற்கு மட்டும் ஏன் 19 ரூபாய் நீங்கள் வைத்துக்கொள்ளலாம் என்று கேட்டால் எங்கள்கிட்டையும் கூட கன்சல்ட் பண்ணலை. அதுதான் எங்களுடைய வருத்தம். அதனால் ட்ராய் வந்து கட்டணத்தை குறைக்க வேண்டும் என்பது முதல் கோரிக்கை. ரெண்டாவது, மக்களை பெரிதும் பாதிக்கும் 18% GST என்பதை இது அத்தியாவசிய ஒரு விஷயமாக எடுத்துக்கொண்டு மத்திய அரசு அதை வந்து விலை குறைக்க வேண்டும், விலை குறைக்குவதில்லை ரத்து செய்ய வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கோரிக்கை. இதை கண்டிக்கிறோம். அது பிறகு இந்த தொழிலை நாங்களும் வந்து ஒரு பேசிக் BST என்கிற ஒரு திட்டத்தில் 130 ரூபாய் 100 சேனலுக்கு வாங்கிக் கொள்ளலாம், அதற்கப்புறம் ஒவ்வொரு 25 சேனலுக்கு 20 ரூபாய் வாங்கிக் கொள்ளலாம் என்கிற அளவில் அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். அந்த அறிவிப்பு கூட யாரையுமே கன்சல்ட் பண்ணலை. நாங்கள் அனலாக்கிலிருந்து எம்எஸ்ஓக்கெல்லாம் டிஜிட்டலுக்கு போகும்போது முழுக்க முழுக்க எல்லா பொருட்களையும் லட்சக்கணக்கான ரூபாவை செலவழித்து, கோடிக்கணக்கான ரூபாவை செலவழித்து வெளிநாடுகளிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்ட கருவிகள் வழியாக இந்த ஒளிபரப்பை கொடுத்து கொண்டிருக்கிறோம். சென்னையில் இருக்க ஒரு கட்டுப்பாட்டு அறை, நாகர்கோவிலில் இருக்கக்கூடிய ஒரு கட்டுப்பாட்டு அறைக்கு சிக்னலை கொடுக்க போட வேண்டுமென்றால் செல்போன் கோபுரங்கள் வழியாக 2 ஜிக் என்கிற அளவில் ஒரு இன்டர்நெட் வழியாக அதை பேக்கெட் பண்ணி தான் அனுப்பக்கூடிய சூழ்நிலை இருக்கிறது. இதற்கான கட்டணம் என்பது 2 லட்ச ரூபா மாதம் செலுத்தணும். இப்படி ஒரு கட்டுப்பாட்டு அறை சென்னையில் இருந்ததுன்னா அவர்கள் தமிழகம் முழுவதும் இதை கொண்டு செல்வதற்கான கட்டண செலவு என்பது மிக மிக அதிகமானது. எதையுமே அவங்க கன்சல்ட் பண்ணலை. அது மாதிரி இந்த கேபிள் டிவி ஆப்ரேட்டர்கள் 30 வருஷமாக அந்த தொழிலை பண்ணிகிட்டு இருக்கோம். தெருவு பூரா உயர் எழுத்து எங்கள் முதலீடுகளை எல்லாம் தெருவில் வைத்து, கருவிகளை எல்லாம் தெருவில் வைத்து, இயற்கை இடர்பாடுகள் வரும்போது இன்னும் ஒரு இடிமின்னல் வந்தால் அத்தனை கருவிகளை மாற்றக்கூடிய அளவில் செய்து மிகப்பெரிய பெரிய சிரமத்தில் இருக்கிறோம். எங்களுக்கு இந்த 130 ரூபாய் தான் நீங்கள் வாங்க வேண்டும் என்று ஒரு கட்டணத்தை விதிப்பதும், அது MRP என்று ஃபிக்ஸ் பண்ணுவது, அதிகபட்ச MRP விலை தான். அப்போ நாங்கள் 130 ரூபாய்க்கு விற்றா இதே இது டிடிஹெச்காரங்க 80 ரூபாய்க்கு விற்கலாம். பெரிய பெரும் முதலை எம்எஸ்ஓக்கள் எல்லாம் அதை குறைத்து வைக்கக்கூடிய நிலைமை இருக்கிறது. அது MRP என்கிற நிலையை மாற்றி 130 என்ற கட்டண விகிதத்தையும் கூட 170ஆக மாற்றி அதை ஒரு ஃபிக்ஸட் அமௌண்ட்டில் ஃபிக்ஸ் பண்ண வேண்டும் என்கிற கோரிக்கையும் ட்ராயிட வைக்கிறோம். 20 ஆண்டு காலமாக இதை நம்பியே தொழிலை செய்து வந்த 20-30 ஆண்டு காலமாக இதை நம்பியே தொழில் செய்து வந்த கேபிள் டிவி ஆப்ரேட்டர்களுக்கு வேறு தொழில் தெரியாது. ஆகவே இந்த சூழ்நிலையில் போட்டியின் காரணமாக பல்வேறு போட்டி ஆபரேட்டர்கள் உருவாக்கப்பட்டிருக்கிறார்கள். இந்த ஏற்கனவே தொழில் செய்த ஏரியாக்களில் அதே ஏரியாக்களில் தொடர்ந்து தொழில் செய்வதற்கான ஒரு வாய்ப்பை இந்த ட்ராய் NTO அமல்படுத்த வேண்டும் என்கிற கோரிக்கையும் வைத்து.